நைன்டீன் எயிட்டிஸில் மிகப்பெரிய அளவில் ஹாலிவுட்டில் ரொம்பவே கொடிகட்டி பறந்தவங்க தான் பமிலா போச் அவர்கள். இப்போ அவங்க காலமாக இருக்காங்கன்ற செய்திகள் மிகப்பெரிய அளவில் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டுருக்கு. தன்னுடைய நடிப்பால் அனைவரையுமே கட்டி போட்டவங்க, சின்ன திரையிலேருந்து வெள்ளித்திரை வரைக்கும் கலக்கினவங்க. இந்த சூழ்நிலையில் இவங்களுக்கு இப்போ சினிமா வாய்ப்பு எதுவும் இல்லாதனால குடும்பத்தோட டைம் ஸ்பெண்ட் பண்ணி வந்துட்டுருக்காங்க. இப்போ அவங்க காலமாக இருக்கக்கூடிய செய்தி ரசிகர்களிடையே மிகப்பெரிய அளவில் வேதனையை கொடுத்துருக்கு. Route sixty six, fears with appointment, அதற்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பப்பி லவ் அப்படின்னு நிறைய திரைப்படங்களில் நடிச்சிருக்காங்க. இந்த சூழ்நிலையில் அவங்க திடீரென காலமாகி இருக்கக்கூடிய செய்தி மிகப்பெரிய அளவில் ரசிகர்களிடையே ரொம்பவே வந்து சோகத்தை ஏற்படுத்தியிருக்கு. தொடர்ந்து திரைப்பிரபலங்கள்லேருந்து ரசிகர்கள் வரைக்கும் எல்லாருமே வந்து அவங்களுக்கு இரங்கலை தெரிவித்து வந்துட்டுருக்காங்க. ஒரு நல்ல ஒரு நடிகையாக இருந்தாலும் வாய்ப்புகள் இல்லாதனால அவங்களால சரியாக சர்வை பண்ண முடியலையா. அதற்கப்புறமாக தான் அவங்க வந்து டைம் தன்னுடைய குடும்பத்தோடு வந்து ஸ்பெண்ட் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில் இப்போ திடீரென அவங்க காலமாகி இருக்கக்கூடிய செய்தி ரொம்பவே வேதனையை ஏற்படுத்தியிருக்கு. நம்மளுடைய சார்பாகவும் அவங்களுடைய ஆன்மா சாந்தி அடையணும் அப்படின்னு கடவுள்கிட்ட வேண்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, சமீபத்தில் நடிகர் ராதாரவி அவர்கள் trisha அவர்களை பற்றி பேசியிருந்தது ரொம்பவே வைரலாக பரவி வந்துட்டு இருந்தது. என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, trisha அவர்கள் ஒரு முறை படத்தில் சப்போர்ட்டிங் கேரக்டர் நடிக்கிறதுக்காக வந்திருந்தாங்க. அந்த படத்தில் நடிக்கக்கூடிய ஹீரோயின் வந்து தாமதமாக வந்ததுனால இயக்குனர் வேற யாரையாவது நடிக்க வைக்கணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணும் பொழுது trisha அவர்கள் அந்த இருக்கக்கூடிய இடத்துல எல்லாரையும் விட அவங்க அழகாக இருந்திருக்கிறாங்க. அதனால அவங்கள கூப்பிட்டு நடிக்க வச்சிருக்கிறாங்க. நடித்ததுமே அந்த படம் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிச்சிருச்சான். தொடர்ந்து அவங்களுக்கு வாய்ப்புகள் வர ஆரம்பிச்சிருக்கு. ஆனால் இந்த வயசு வரைக்கும் trisha அவர்கள் தொடர்ந்து நடிக்கிறாங்க அப்படின்னா அது நிச்சயமாக வந்து பார்த்தீங்கன்னா சாதாரண விஷயம் கிடையாது. ஏற்கனவே trisha அவர்கள் நிறைய சப்போர்ட்டிங் ரோலில் நடிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் அவங்களுக்கு எப்படி ஹீரோயின் வாய்ப்பு கிடைச்சது அப்படின்றது இப்போ சக நடிகர் ஒருத்தர் சொல்லியிருக்கிறதுனால ரொம்பவே சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வந்துட்டு இருக்கு. என்னடா இது, இப்படிதான் அவங்களுக்கு வாய்ப்புகள் கிடைச்சதா அப்படின்னு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்களாம். சமீபத்தில் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அஜித் அவர்கள், விஜய் அவர்கள் அப்படின்னு நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்க. விடாமுயற்சியில் trisha கேரக்டர் அவ்வளோ எளிதாக மறந்து விட முடியாது. அந்தளவுக்கு மிகப்பெரிய அளவில் வந்து பார்த்திங்கன்னா அந்த கேரக்டர் வைரல் ஆயிடுச்சு. இந்த சூழ்நிலையில் அவங்க சப்போர்ட்டிங் ரோலில் நடித்து யதார்த்தமாக கிடைக்க போய் தான் இப்படி ஒரு வாய்ப்பு அவங்களுக்கு வரப்போய் தான் அவங்க இந்த மாதிரி நடிக்க ஆரம்பிச்சிருக்கிறாங்கன்ற செய்தி கேட்டதுமே எல்லாருமே ஷாக் ஆகிட்டாங்களாம். இதனால் மிகப்பெரிய அளவில் இப்போ trisha அவர்கள் எப்படி ஹீரோயினாக சினிமாக்குள்ளே என்ட்ரி ஆனாங்க அப்படின்னு நிறைய பேர் தான் வந்து இப்படி தான் ஆகணும்னு சினிமாக்குள்ளே வராங்க. ஆனால் அவங்களாலலாம் அப்படியெல்லாம் ஆயிட முடியாது. ஏன்னா வாய்ப்புகள் சரியாக கிடைக்காது. ஒரு சிலர் வந்து யதார்த்தமாக உள்ளே வருவாங்க, சூப்பராக ஸ்கோர் அடிச்சுட்டு போயிடுவாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா trisha அவர்கள் மிகப்பெரிய அளவில் ஸ்கோர் அடிச்சிருக்கிறாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்தளவுக்கு அவங்க இப்போ ஒரு நல்ல, அதுவும் வந்து நாற்பது வயதை கடந்தாலும் கூட இன்னும் திருமணமும் ஆகாமல் ஒரு முன்னணி நடிகையாக இருக்கிறாங்க அப்படின்றத அதெல்லாம் ஒரு வரம் அப்படின்னு எல்லாரும் சொல்லி வந்துட்டு இருக்காங்க.
என்னதான் வாய்ப்பு கிடைச்சாலும் லக்குன்றது ஒன்று வேணும். அது இருந்தால் மட்டும்தான் நம்மளால் வாழ்க்கையில் முன்னேற முடியும். உழைப்பு பாதி வேணும், லக்கு பாதி வேணும் அப்படின்னு இதை பார்த்துட்டு எல்லாருமே கேள்விப்பட்டுட்டு சொல்லி வந்துட்டுருக்காங்களாம். ஏன்னா அந்த அளவுக்கு எல்லாராலையுமே சினிமாவில் ஜெயித்திட முடியாது. ரொம்பவே வெயிட் பண்ணி தான் நம்ம வந்து பார்த்திங்கன்னா வாய்ப்புகளுக்காக ரொம்ப வந்து தவம் இருக்கணும் அப்படின்றது குறிப்பிடத்தக்கது. எத்தனையோ பேர் நடிகர் ஆகணும்னு இசைக்கலைஞராக மாறி இருக்கிறாங்க. எத்தனையோ பேர் இசைக்கலைஞரானு வந்துட்டு சப்போர்ட்டிங் ரோலில் நடித்தவங்களும் இருக்காங்க, இயக்குனர் ஆனவர்களும் இருக்காங்க, ப்ரொடியூசர்ஸ் ஆனவர்களும் இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.